கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் அந்த கோயிலுக்கு வந்து 2 மாலைகள் எடுத்துன்னு வருவாங்க, ஒரு அர்ச்சனை வாங்கிட்டு வருவாங்க. 5 வாரம் வருவாங்க. கண்டிப்பாக கல்யாணம் கை கூடி வருது. நிறையா பேருக்கு கல்யாணம் நடந்து அங்கேயே கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த 2 மாலையை சுவாமி அம்பாளுக்கு போட்டு அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணி நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த மாலையை கொண்டு போய் நம்ம வீட்டில் வச்சிடணும். 5 வாரம் அந்த மாதிரி சரிவாங்க. பழைய மாலையை வந்து அந்த கோயில் ஸ்தல விருட்சம் வில்வேல மரம், அதே மாதிரி உருவத்தோட காட்சி கொடுத்த இடம்னா திருவேற்காடு தான் முத முத உருவத்தோட காட்சி கொடுத்த இடம். சுவாமிக்கு அந்த சிவலிங்கத்துக்கு பின்னாடி உருவத்தோட சுவாமி அம்பாள் இருப்பாங்க. வேல் கொடுத்த இடம் அப்படின்னா சிக்கல் சிங்கார வேலைன்னு சொல்லுவாங்க. அந்த வேலை வச்சு பூஜை பண்ண இடம் இங்கே திருவேற்காட்டில் தான். வடக்கேலேருந்து தெற்க தண்ணி வேற எங்கேயுமே போகாது. காசியில் போகிறது, அதுக்கப்புறம் இங்கே தான். அகத்திய முனிவருக்கு கல்யாண கோலத்தோட காட்சி கொடுத்த இடம். காசிக்கு மேற்பட்ட ஸ்தலம் வேற்காடுன்னு இருக்குது, அங்கே போய் நீ பூஜை பண்ணு அப்படிங்கிறார் சுவாமி. நம்ம திருவேற்காட்டை காசிக்கு மேற்பட்ட ஸ்தலம் அப்படிங்கிறார். அந்த 63 நாயன்மார்களில் மூர்க்க நாயன்மார் அப்படிங்கிற பிறந்த ஊர் இந்த ஊர். திருவேற்காடுங்கிறது பிறந்த ஊர். அரஹர நம பார்வதி பதஜே அரகர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமது திருவேற்காடு பாலாம்பிகையுடன் ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் சிவன் ஆலயம். நமது ஆலயமானது 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஆலயம். இந்த ஆலயத்தின் சிறப்பு அகத்திய முனிவருக்கு கல்யாண கோலத்தோட காட்சி கொடுத்த இடம் என்று சொல்வார்கள். இது என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் சிவபெருமான் பார்வதி இருவருக்கும் இமயமலையில் திருமணம் நடைபெறுது. அந்த திருமணத்தை தரிசனம் பண்ணுறதுக்காக 330 கோடி தேவர்கள் அங்கே சேர போகிறாங்க. அப்போ உலகம் வந்து சமநிலையில் இல்லை. எல்லாரும் போய் இறைவனிடத்தில் போய் கேட்கும்போது உடனே நாரதர் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, அகத்திய முனிவர் தென் திசை நோக்கி வந்தால் தான் சமநிலைக்கு வரும். கல்யாண நேரத்தில் நம்ம அவர்கிட்ட போய் சொல்கிறோம் அப்படின்னா கல்யாணத்தை நான் பார்த்துட்டு போயிடுறேனே அப்படிம்பார். அதற்காக அகத்திய முனிவரோட திசையை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக, அவரோட சிந்தனை திசை எல்லாத்தையும் மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்ட அகத்திய முனிவர்கிட்ட போயிட்டு, இது ஒரு இமயமலைக்கு போகிற வழியில் விந்திய மலை அப்படின்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையை வந்து நீ இமயமலையை தாண்டி வளரலாம், நீ ஏன் குள்ளமாகவே இருக்க அப்படின்னு சொல்லி நாரதர் சொல்கிறார். எப்பொழுதும் நாரதர் ஏதாவது ஒரு கலகம் பண்ணிகிட்டே இருப்பார். அந்த நாரதர் கலகம் அப்படிங்கிறது நன்மையில தான் முடியும். நாரதர் ஒரு கலகம் பண்ணுறாருன்னா அதில் ஒரு நன்மை இருக்கும். அதுபோல் வந்து நாரதர் அந்த விந்திய மலையிட்ட சொன்னோடனே அந்த விந்திய மலை சூரிய மண்டலம் சந்திர மண்டலம் எல்லாம் தாண்டி வளர்ந்து போயிட்டே இருக்குது. சூரியனாலையும் வர முடியல, சந்திரனாலையும் வர முடியல. எல்லாரும் போய் இறைவன்கிட்ட போய் கேட்கும்போது அகத்தியர் போனாதான் சமநிலைக்கு வரும் அப்படிங்கிறார். அகத்தியரை கூப்பிட்டு சொல்லும்போது, நான் காசியில் விஸ்வநாதரை பூஜை பண்ணிட்டு இருக்கேன், நான் எப்படி போகிறது அப்படிங்கிறார். காசிக்கு மேற்பட்ட ஸ்தலம் வேற்காடுன்னு இருக்குது, அங்கே போய் நீ பூஜை பண்ணு அப்படிங்கிறார் சுவாமி. நம்ம திருவேற்காட்டை காசிக்கு மேற்பட்ட ஸ்தலம் அப்படிங்கிறார். சரின்னு அவர் புறப்பட்டு வர்றார். விந்திய மலை பார்க்குறது எல்லாருக்கும் அது எல்லாம் நீ போயிட்டு வா போயிட்டு வான்றோம் எல்லாரையும். ஆனால் அகத்திய முனிவரை பார்த்தோனையும், ஆஹா இந்த முனிவர் என்ன சொல்கிறாரோ நம்ம அதுதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்கள் சுவாமி அமுங்குங்கிறார். அமுங்கிடுது. நான் திரும்ப தென் திசையை நோக்கி போகிறேன், திரும்ப நான் வட திசைக்கு வர வரைக்கும் நீ அமுங்கி தான் இருக்கணும், எழும்பக்கூடாது அப்படிங்கிறார். சரின்னு அது அமுங்கிடுது. இவர் தாண்டி வந்துட்டார். விந்திய மலை அமுங்கிடுது. இவர் தாண்டி வந்தோடனே இங்கே திருவேற்காட்டில் சிவபெருமான் வேதபுரீஸ்வரரை பூஜை பண்ணிட்டு இருக்கார். இங்கே பூஜை பண்ணிகிட்டே இருக்கும்போது கல்யாணம் ஆகிறது. ஆஹா நம்மளால் கல்யாணத்தை பார்க்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறார். நினச்ச தருணத்தில் அங்கே மாலை மாற்றின்னு இருப்பா.
அந்த மாலை மாற்றினதோட காட்சி கொடுத்த இடம் தான் நம்ம திருவேற்காடு பாலாம்பிகையுடன் வேதபுரீஸ்வரர் சிவன் ஆலயம். கல்யாணம்லாம் முடிஞ்சு காட்சி கொடுத்தது வேதாரண்யம் கோடியக்கரை. அதுக்கப்புறம் ஊர் கிடையாது, அதுக்கப்புறம் கடற்கரை தான். நம்ம ஊரில் வந்து நம்மளோட இந்தியாவோட எண்டு 3 எண்டு. அந்த 3 எண்டுமே நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பாலாம்பிகையுடன் வேதபுரீஸ்வரர் சிவன் ஆலயம், அது ஒரு எண்டு வேதாரண்யத்தில் இருக்கும், அது ஒரு எண்டு. நீங்கள் மேப் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க அம்பாள் வந்து பரமேஸ்வரனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கன்னிகையாக தபஸ் இருக்கக்கூடிய இடம் முக்கடல் சங்கமம் கன்னியாகுமரி, அது ஒரு எண்டில் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ராமர் வந்து சிவபெருமான மண்ணில் பிடிச்சி சிவபூஜை பண்ண க்ஷேத்திரம் பர்வதவர்தினி அம்பிகா சமேத ராமநாத சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடியது ராமேஸ்வரம், அது ஒரு எண்டு. இந்த 3 எண்டுமே வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. நீங்கள் டெல்லிக்கு போகிறீங்கன்னா அடுத்த நாட்டுக்கு ஒரே ஒரு வேலி தான், அந்த வேலியை தாண்டினா அடுத்த நாடு போயிடலாம். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து போகணுன்னா கடல் தாண்டினா தான் போக முடியும். அந்த 3 எண்டுமே நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இந்தியாவோட எண்டு 3 எண்டுலேயும் 3 க்ஷேத்திரம் இருக்குது. அதுதான் இந்த க்ஷேத்திரங்கள். இவர் கல்யாணம்லாம் முடிஞ்சு காட்சி கொடுத்தே வேதாரண்யம், அது ஒரு விசேஷம். இங்கே திருவேற்காட்டில் 63 நாயன்மார்கள் இருக்காங்க. அந்த 63 நாயன்மார்களில் மூர்க்க நாயன்மார் அப்படிங்கிறவர் பிறந்த ஊர் இந்த ஊர் திருவேற்காடுங்கிறது பிறந்த ஊர். மூர்க்க நாயன்மார் அப்படிங்கிறவர் 33வது நாயன்மாராக இருப்பார் அவர். அவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஊரில் ஒரு பெரிய ஜமீன்தாராக பிறந்து பெரிய வசதி வீட்டு பிள்ளையாக பிறந்து இருக்கக்கூடிய பணங்கள் அனைத்தையும் எல்லாம் சுவாமிக்கு வர சிவனடியார்களுக்கு அன்னதானம் பண்ணி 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 எல்லா சொத்தும் அழிஞ்சிடுது. இப்போ நம்ம ஒரு சிவனை நம்ம வழிபடுறோம் அப்படின்னாக்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சொந்தக்காரர்கள், நம்ம உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரையும் வந்து பிரித்து நம்மளை தனி மரமாக ஆக்கி அப்பயும் நம்மளை வந்து வழிபடுறானா அப்படின்னு பார்ப்பார். அந்த மாதிரி அவர்கிட்ட இருக்கக்கூடிய சொத்து பலம் எல்லாத்தையும் பிடுங்கிட்டார், ஒன்றுமே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் ஒரு ஒரு திறமை இருக்கும். திறமை இல்லாத மனுஷன் யாருமே இருக்க மாட்டான். இந்த பூமியில் பிறந்திருக்கோம் அப்படின்னாக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும். அது மாதிரி இந்த மூர்க்க நாயன்மாருக்குள்ள திறமை பார்த்தீங்கன்னா சூதாட்டம் மட்டும்தான் தெரியும், வேறு ஒன்றுமே தெரியாது அவருக்கு. அந்த சூதாட்டம் ஆடி அதுலேருந்து வரக்கூடிய பணத்தை என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்க்குறார். அதுவும் அன்னதானம் தான் பண்ணுவார், அதையும் அவர் எடுத்துக்க மாட்டார். அதனால் இங்கே திருவேற்காட்டில் அன்னதானம்னு ஒரு சிறப்பு உண்டு. இப்பயும் இங்கே பிரதோஷம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும் நம்ம கோயிலில். அந்த மாதிரி அன்னதானத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. அவர் முக்தி அடைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து ஒரு ஒரு ஊராக போய் போய் கும்பகோணத்தில் தான் முக்தி அடைஞ்சார் மூர்க்க நாயன்மார். பிறந்தது திருவேற்காடு, முக்தி அடைஞ்சது கும்பகோணம். அவர் பிறந்தது ஒரு சிறப்பு இந்த ஊரில். நால்வரில் வந்து திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம் இங்கே. இங்கே வந்து சுவாமியை பற்றி பாடியிருக்கார் இங்கே. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 திருப்புகழ் வந்து அருணகிரிநாதர் பாடியிருக்கார். அதாவது வந்து முருகப்பெருமான் வந்து சூரசம்ஹாரம் அப்படின்னா எல்லாருக்கும் திருச்செந்தூர் அப்படிங்கிறது தான் தெரியும். வேல் கொடுத்த இடம் அப்படின்னா சிக்கல் சிங்கார வேலைன்னு சொல்லுவாங்க, நாகப்பட்டினம் அருகில் இருக்கின்றது. இன்றைக்கும் அந்த முருகப்பெருமான் வந்து அந்த வேலை வாங்கும்போது பார்த்தீங்கன்னா முகத்தில் அப்படியே முத்து முத்தாக வேர்த்து ஊற்றும். இன்றைக்கி நடந்துட்டு இருக்காது. இன்றைக்கி வரைக்கும் அது எப்படி என்னென்னு கண்டுபிடிக்கவே முடியல. இன்றைக்கி அது நடந்துட்டு இருக்கு. முருகன் முகத்தில் அப்படியே வேர்த்து ஊற்றும் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னாக்க அந்த வேலை வச்சு பூஜை பண்ண இடம் இங்கே திருவேற்காட்டில் தான். இங்கே 2 தீர்த்த விசேஷம். அதாவது இந்த கோயிலுக்கு நம்ம சிவாலயத்துக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா பால் ஆறு அப்படின்ட்டு ஒரு ஆறு இருக்குது. அது வந்து வடக்கேலேருந்து தெற்க தண்ணி போகும். வடக்கேலேருந்து தெற்க தண்ணி வேறு எங்கேயுமே போகாது. காசியில் போகிறது, அதுக்கப்புறம் இங்கே தான். அதுக்காக தான் வந்து காசிக்கு ஈக்குவலான ஸ்தலம் அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறது. அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து காசியில், அதுக்கப்புறம் இங்கே திருவேற்காட்டில் தான். அது ஒரு தீர்த்த விசேஷம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வேலாயுத தீர்த்தம் அங்கே பக்கத்துலேயே இன்னொரு தீர்த்தம் இருக்கும். அந்த வேல் அங்கே தான் வச்சு அம்பாள் பூஜை பண்ணுறா. கொடுத்த இடம் சிக்கல், சம்ஹாரம் பண்ண திருச்செந்தூர். திருப்பி அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுறது முருகப்பெருமானுக்கு. இங்கே வந்து இந்த சிவபெருமானை வழிபட்ட பிறகு தான் வந்து அவருக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி ஆகுது. அது ஒரு விசேஷமான க்ஷேத்திரம். இங்கே அகத்தியர் எங்கெல்லாம் பிரதிஷ்டை பண்ணுறாரோ அங்கெல்லாம் வந்து சுவாமியோட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அகஸ்தீஸ்வரர், அம்பாள் பேர் ஆனந்தவல்லின்னு தான் இருக்கும். நிறையா இடத்துல நீங்கள் பார்க்கலாம். எங்கெல்லாம் நீங்கள் அகஸ்தியர் பிரதிஷ்டை பண்ணுறாரோ சுவாமியோட பேர் அகஸ்தீஸ்வரர், அம்பாள் பேர் வந்து ஆனந்தவல்லி அப்படி தான் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து நம்ம சுவாமி பேர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வேதபுரீஸ்வரர். 4 வேதங்களை இங்கே தான் சொல்லிக் கொடுக்குறாரு சுவாமி. அகத்தியருக்கு வந்து 4 வேதங்களை அருளியது இங்கே தான். அதனால தான் வேதபுரீஸ்வரர் அப்படின்னு பேர். அம்பாள் வந்து கல்யாண பருவத்தில் இருந்ததுனால பாலாம்பிகை அப்படின்னு அம்பாள் பேர் அங்கே. அதனால தான் பாலாம்பிகையுடன் வேதபுரீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சுவாமிக்கு அந்த சிவலிங்கத்துக்கு பின்னாடி உருவத்தோட சுவாமி அம்பாள் இருப்பாங்க. அந்த உருவத்தோடு இருக்கிறது கல்யாண சுந்தரேஸ்வரர்னு பேர். கல்யாண கோலத்தோட அகத்திய முனிவருக்கு காட்சி கொடுத்ததுனால உருவத்தோட இங்கே சுவாமி அம்பாள் இருப்பாங்க. அது ஒரு விசேஷம். அதே மாதிரி இந்த பூலோகத்தில் வந்து முத முத இறைவன் காலடி எடுத்து வச்ச இடம் அப்படின்னா காஞ்சிபுரம் அப்படிம்பாங்க. காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் வந்து மண்ணில் தான் இருப்பார். அங்கே மண்ணெல்லாம் சிவன், திரும்பி பார்க்குற இடம்லாம் சிவன் கோயிலாகவே இருக்கும். அதே மாதிரி உருவத்தோட காட்சி கொடுத்த இடம்னா திருவேற்காடு தான் முத முத உருவத்தோட காட்சி கொடுத்த இடம். இதுக்கப்புறம் தான் வேதாரண்யம் எல்லா இடத்துலையும் உருவத்தோட காட்சி கொடுக்குறார். அவ்வளோது ஒரு சிறப்பு வாய்ந்தது. அது மாதிரி கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் அந்த கோயிலுக்கு வந்து 2 மாலைகள் எடுத்துன்னு வருவாங்க, ஒரு அர்ச்சனை வாங்கிட்டு வருவாங்க. 5 வாரம் வருவாங்க. அந்த 2 மாலையை சுவாமி அம்பாளுக்கு போட்டு அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணி ஒரு மாலையை அவங்களுக்கு திருப்பி கழுத்தில் போட்டுருவாங்க. அதை போட்டுன்னு கோயிலில் ஒரு 5 பிரதட்சணம் பண்ணிட்டு வந்துட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த மாலையை கொண்டு போய் நம்ம வீட்டில் வச்சிடணும். மறுவாரம் வரும்போது பழைய மாலையை எடுத்துக்கணும், 2 மாலை வாங்கிட்டு வரணும். பழைய மாலையை வந்து அந்த கோயில் ஸ்தல விருட்சம் வில்வேல மரம் அப்படின்னு இருக்கும், அந்த மரத்துக்கிட்ட வச்சுடுவாங்க. புது மாலையை கொண்டு போய் வச்சுப்பாங்க. 5 வாரம் அந்த மாதிரி சரிவாங்க. கண்டிப்பாக கல்யாணம் கை கூடி வருது. நிறையா பேருக்கு கல்யாணம் நடந்து அங்கேயே கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அங்கேயே கல்யாணமும் நடக்கும். நிறையா பேர் பிரார்த்தனை பண்ணிட்டு கல்யாணம் ஆகிடுது அப்படின்னா அங்கேயே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிப்பாங்க, அங்கேயே நடக்கும். அது ஒரு விசேஷமானது. அந்த கோயிலோட நேரம் காலை 5 மணிக்கெலாம் திறந்துடுவாங்க. அந்த கோயிலும் வந்து மத்தியானத்தில் வந்து நட சாத்துறது கிடையாது. காலம்பரை 4 கால பூஜை அந்த கோயிலில் நடக்கிறது. காலம்பரை 8 மணிக்கு காலசந்தி நடக்கும். 11 மணிக்கு உச்சிகால பூஜை நடக்கும். சாயங்காலம் 6 மணிக்கு சாயரிஷ்ட பூஜை நடக்கும். இரவு 8:30லேருந்து 9 மணிக்குள்ள அர்த்தசாம பூஜை நடக்கும். 4 கால பூஜை அந்த கோயிலில் நடக்கிறது. அந்த கோயிலில் நட சாத்துறது கிடையாது. காலம்பரை 5 மணிக்கு திறந்தாச்சுன்னா இரவு வந்து 8:30 மணிக்கு உள்ளே வந்துடணும். ஏன்னா அங்கே சுவாமிக்கு அபிஷேகம்லாம் உண்டு. அதனால் இரவு அபிஷேகம்லாம் பண்ணுறதுனால 8:30 மணி 8:45க்கெலாம் ஸ்க்ரீன் போட்டுருவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். 9 மணிக்கு வந்தால் அர்ஜாம பூஜை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Aalayam Selveergal பக்தி சேனல் அனைவருக்கும் வணக்கம். பலிபீடத்தை வணங்கிட்டு கொடிமரத்தை வணங்கிட்டு உள்ளே வந்தோம்னா நந்தியம்பெருமானை வணங்கிட்டு உள்ளே போனோடனே உள்ள இடதுபுறத்தில் அகத்தியர் இருப்பார். சுவாமிக்கு நேராக அகத்தியர் சன்னதி, அகத்தியர் இருக்கார். அவரை வணங்கிட்டு நம்ம உள்ளே போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு பிரகார வலம் வரும்போது நால்வர் 63 இருப்பாங்க. அப்புறம் வந்து விநாயகருக்கு சன்னதி இருக்குது. அதுக்கு பின்னால் காசி விஸ்வநாதர், அன்னபூரணி, அனபாய சோழன், அதுக்கப்புறம் சேக்கிழார் பெருமான் இருப்பார். அதுக்கப்புறம் அந்த பக்கம் வரும்போது முருகனும் சிவலிங்கம் இருக்காங்க. அப்படியே வலம் வரும்போது துர்கை, சண்டிகேஸ்வரர் வணங்கிட்டு நம்ம வந்து மறுபடியும் சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்து வெளிப்பிரகாரம் வரும்போது இங்கே நம்ம நின்றுட்டுருக்க இடத்துல இந்த ஸ்தல விருட்சமும் சுவாமியும் இருக்காங்க. மிக மகா விசேஷம். இங்கே உட்காந்து நீங்கள் உங்களோட என்ன கோரிக்கை இருந்தாலும் அமர்ந்து ஒரு 5 நிமிஷம் நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா சுவாமி பரிபூரணமாக அதுக்கான அருளை நமக்கு தருவார். அப்படின்னு நம்ம கடந்து அங்கே போனோம்னா அங்கே வந்து வேம்புக்கு கீழே அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அவரும் நமக்கு வெள்ளிக்கிழமையில் அங்கே மஞ்சள் குங்குமம் சாத்தி சுவாமி ஆராதனை பண்ணிக்கலாம். சனீஸ்வரர் தனி சன்னதி கொண்டு இருக்கார். சனீஸ்வரர் வணங்கிட்டு அங்கே வந்தோம்னா மூர்க்க நாயனார் இந்த தலத்தோட இந்த திருவேற்காட்டில் அவதாரம் பண்ண மூர்க்க நாயரோட தனி சன்னதி இருக்குது. அதன் பிறகு அப்படியே கொடிமரத்தை தாண்டி அந்த பக்கம் போகும்போது அருணகிரிநாதர், திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதரோட சன்னதியும் இருக்குது. அதனால் மிக மிக அமைதியான ஸ்தலம் இது. அனைவரும் வந்து இந்த அருளை பெறணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.